நமது இசைஞானி இளையராஜா அவர்கள்.
நாம் அனைவரும் மெய் சிலிர்க்கத்தக்க ஒரு தருணம். இந்த விழாவின் நாயகர், மக்கள் மனங்களை இசையால் ஆள்பவர், எல்லார் இதயங்களுக்குள்ளும் இசையாய் வசிப்பவர், சிம்பொனி சிகரம் தொட்ட தமிழர் இசைஞானி இளையராஜா அவர்களை உங்களின் கரவொலியுடன் வருக வருக என அன்பு அவருக்காக பிரம்மாண்டமான பாராட்டு விழா. சிம்பனி சிகரம் தொட்ட தமிழர் இசைஞானி இளையராஜாவின் பொன் விழா ஆண்டு ஐம்பதற்கு ஏற்பாடு செய்து பிரம்மாண்டமாய் இவ்விழா நடைபெற காரணமான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் என்பவர் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதுவே இங்கும் சாத்தியமாக இருக்கிறது. எல்லோருக்குமான நம் இசையின் நாயகருக்காக நம்மை இங்கு கூட வைத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. இதற்காக தமிழ்நாடு அரசிற்கு மனமார்ந்த நன்றிகளை நாம் கைத்தட்டல்கள் மூலம் தெரிவித்துக் கொள்ளலாம்.